ஹைட் ஓகே.
கொஞ்சம் ஏற்றிக்கலாமா? ஒரு இன்னும் ரெண்டு புக்கில் ஒரு புக்கு வைக்கலாம்.
ஒரு இது எடுத்துக்கணும்.
ஆ
ஒன்று எடுக்கணுமோ?
இல்லை, ஒன்று எக்ஸ்ட்ரா வைங்க.
இன்னொன்று எக்ஸ்ட்ரா வேணுமோ?
கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா ஃபமன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள்மழை பொழிகின்ற ரமலான் மாதத்தில் முதல் நோன்பை அடைந்து இறைவனின் கிருபையினால் அதை நன்முறையிலே நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த ஆண்டினுடைய ரமலான் மாதத்தில் இரவு நேரங்களில் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு மார்க்க சம்பந்தமான தொடர் உரைகள் நடைபெற இருக்கின்றன. துவக்க தினமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நோன்பு குறித்து சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறபடியால் அது குறித்த ஒரு தலைப்பை வழங்கியிருக்கின்றார்கள். உபவாசமும் அதன் உன்னதமும் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். உபவாசம் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டவுடன் இது ஏதோ ஒரு கம்பெனி நம்ம மாறி வந்துட்டோமோ என்று சிலருக்கு தோன்றியிருக்கலாம். ஏன்னா இதை வேறு சமுதாயங்களில் இதை பயன்படுத்துகிறாங்க. நம்ம பெரும்பாலும் நோன்பு அப்படின்னு சொல்லுவோம், உருது பேசக்கூடிய மக்கள் ரோஜான்னு சொல்லுவாங்க. இதுதான் பெரும்பாலும் நடைமுறையில் ஆங்கிலத்தில் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. இந்த உபவாசம் என்கின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஆனால் அது அந்த அர்த்தம் தான். நோன்பினுடைய இன்னொரு வார்த்தை தான் உபவாசம் என்பது. எப்போதுமே இந்த தலைப்புகள் போடும்போது கொஞ்சம் புதுமையாக இருந்தால் அது மக்களை கொஞ்சம் சென்றடையும் என்கிற அடிப்படையில் தான் அந்த தலைப்பு போடப்பட்டிருக்குது. உபவாசம் என்பது ஒரு ஆன்மீக நம்பிக்கை அடிப்படையிலே இறைவனுக்காக நாம் விரதம் இருப்பது, குறிப்பிட்ட காலம் நாம் ஒரு பசியோடு இருப்பது, அதுதான் உபவாசத்துக்குரிய பொருள்.
இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த நோன்பு என்பது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரமலான் மாதம் கடமையாக்கப்பட்டது நமக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்ற அந்த காலகட்டங்களில் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படலை. அப்போது இருந்த கடமையான நோன்பு என்பது ஆஷுராவுடைய நோன்பு தான். ஆஷுராவுடைய நோன்பு தான் கடமையாக்கப்பட்ட நோன்பாக இருந்தது. பிற்காலத்திலே ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டவுடன் அது சுன்னத்தான வணக்கமாக ஆக்கப்பட்டு விரும்பினவங்க வச்சுக்கலாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இதுதான் இந்த நோன்பினுடைய நமக்கு கிடைத்ததனுடைய ஒரு துவக்கமாக இருக்கிறது. இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் ஏன் தேர்ந்தெடுத்தான்? நோன்பு வைப்பதற்கு ஏனைய மாதங்கள் இருக்கு, ஷவ்வால் இருக்கு, துல்காதா இருக்கு, துல்ஹஜ் இருக்கு, ரஜப் இருக்கு, முஹர்ரம் இருக்கு, ஷாபான் இருக்கு, எத்தனையோ மாதங்கள் ரமலான் அல்லாத ஏனைய 11 மாதங்கள் இருந்த போதும் ரமலானை அல்லாஹ் ஏன் தேர்வு செய்தான்? இதற்கு பலரும் பலவிதமான மனோ இச்சை அடிப்படையிலான விளக்கங்களை தருகின்றார்கள். ஆனால் ரமலானை அல்லாஹ் ஏன் தேர்ந்தெடுத்தான்ற காரணத்தை அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த குர்ஆன் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டும், நேர்வழி காட்டும். ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல் யசுமுஹு, எனவே உங்களில் யார் அம்மாதத்தை அடைகின்றாரோ அவர் அதிலே நோன்பை நோற்றுக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டான். இதுதான் காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது. குர்ஆன் இந்த மாதத்தில் அருளப்பட்டது, அதுதான் இதனுடைய ஒரே ஒரு காரணமாக இருக்கிறது. இங்கே நமக்கு இன்னொரு சந்தேகமும் வரும். குர்ஆன் என்பது நமக்கு எப்படி அருளப்பட்டது? மொத்தமா அருளப்பட்டதா? இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுக்கும்போது மொத்தமா கொடுத்துட்டான். அதுவும் எழுத்து வடிவத்திலே கொடுத்து விட்டான். பலகைகளிலே எழுதி மூசா நபியை கூப்பிட்டு கையில ஒப்படைச்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி தரல. வேதம் என்பது சன்னம் சன்னமாகத்தான் இறக்கி அருளப்பட்டது. அதுவும் ஆண்டுதோறும் இறங்கியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்ற முதல் ஆண்டில் இருந்து அவர்கள் மரணித்த ஆண்டு வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலமும் முழுவதுமே குர்ஆன் இறங்கி இருக்கு. சரி, ரமலான் மாசத்துல மட்டும்தான் குர்ஆன் வருமா? ஒரு வருஷத்துல ரசூலுல்லாஹ் நபித்துவம் பெற்ற முதலாவது ஆண்டிலே ரமலான் அப்புறம் வசனங்கள் வருது. அடுத்த வசனம் என்பது அடுத்த ரமலான் வருமா? அப்படி நமக்கு பல சந்தேகங்கள் வரும். அப்படி இல்லை, எல்லா மாசமும் குர்ஆன் இறங்கியிருக்கு. ரசூலுல்லாஹ் நபித்துவம் பெற்ற அந்த இறுதி வரைக்கும் எல்லா ஆண்டுகள்லையும் குர்ஆன் இறங்கியிருக்கு. அப்ப ரமலான்ல குர்ஆன் இறங்குச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, துவக்கம் ரமலான்ல முதன் முறையாக வசனம் இறங்கியது எப்போது? இக்ரா விஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சூரத்துல அலக்குடைய துவக்கமான வசனங்கள் ஒரு நாள்ல இறங்குச்சு. அது எப்போ இறங்குச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அங்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை எல்லாம் பார்த்தார்கள், ரொம்ப கவலைப்பட்டாங்க.
அல்லாஹ்வை வணங்குவதற்காக ஹிரா என்கின்ற குகைக்கு சென்று அவர்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். அப்போதான் முதன்முறையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடி தோன்றி ஓதுங்கள் ஓதுங்கள்னு சொன்னாங்க. மா அனபி காரி, எனக்கு ஓத தெரியாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப சில வசனங்களை, இந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற சில வசனங்களை எனக்கு ஓதி காட்டினார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது இறங்குனது ரமலான்ல. இந்த முதல் வசனம் இறங்கியது ரமலான்ல தானே இறங்கி இருக்க முடியும். ஏன்னா முதல் வசனம் ஒரு தடவை தானே இறங்க முடியும். ஒவ்வொரு மாசமா முதல் வசனம் வந்துகிட்டு இருக்கும், அது ரெண்டாவது மூணாவது வசனமா போயிடும். அப்ப முதல் வசனம் இறங்கியது ரமலானிலே. அதுதான் அல்லாஹ் இந்த மாசத்தை தேர்ந்தெடுத்ததற்கான ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறது. அந்த நாளும் எந்த நாள் அதுவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரமலான்ல இறக்கப்பட்ட அப்படின்னு சொன்னா அது எந்த நாள்ல இறங்குச்சுன்னா லைலத்துல் கத்ரிலே அது இறக்கி அருளப்பட்டது. இன்னா அன்சல்லாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவிலே, ஒரு மகத்துவமிக்க இரவிலே நாம் அதை இறக்கி வைத்தோம். எதை இறக்கி வைத்தோம்? குர்ஆனை இறக்கி வைத்தோம். அப்ப ரமலான் மாதம் என்பது ஒன்று, அதுல ஒரு பர்டிகுலர் டேட் என்னன்னு சொன்னா அந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற ஒரு மகத்துவமிக்க இரவிலே இறக்கி வைத்தோம். அதனால அந்த நாளுக்கு ஒரு சிறப்பாகுது. ரமலானுடைய சிறப்புகள் என்பது தனி. அதிலே லைலத்துல் கத்ர் இருக்கு பாருங்க, அது ஹைரு மின் அல்பி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்றானா. இது எல்லாமே குர்ஆனை அடிப்படையாக கொண்டு உள்ள சிறப்புகள் தான் ரமலானுக்கு இருக்கிறது. இந்த காரணத்தினால்தான் இந்த ரமலான் மாதம் நோன்புக்காக தேர்வு செய்யப்பட்டது. இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதத்திலே குர்ஆனுடைய சிறப்பையும் நம்ம புரிஞ்சாகணும். இந்த மாசத்திற்கு சிறப்பே குர்ஆனை கொண்டுன்னு சொன்னா, அப்ப குர்ஆனை அணுகாமல், குர்ஆனை படிக்காமல், குர்ஆன் சொல்படி நடக்காமல் வெறுமனே நம்ம நோன்பு வச்சு ஏதாவது பயன் இருக்கிறதா? இல்லை. அப்ப குர்ஆனை நாம் அதிகமாக படிக்க வேண்டும். மற்ற மாதங்களில் படிப்பதை விடவும் இந்த மாதத்திலே நாம் அதை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நிறைய நமக்கு நேரங்கள் கிடைக்கிறதா? ஒரு குர்ஆனை எடுத்து படிக்கலாம், அரபியில படிக்கலாம், தமிழ் மொழியிலே அதனுடைய விளக்கங்களை அர்த்தங்களை நாம் படித்து பார்க்கலாம். ஆகவே அது மாதிரியான நேரங்களை நாம் செலவழிக்க நாம் நேரங்களை ஒதுக்கியாக வேண்டும். இது ஒரு தகவல். நான் எல்லாம் சுருக்கமாக தான் போறேன், ஏன்னா நேரமும் நமக்கு குறைவுங்கிறதுனால எந்த உத்தலைப்புக்குள்ளேயும் மிக நீண்டு சென்று விடாமல் சுருக்கமாக தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக ரமலான் நோன்பு எதற்காக? இது ஒரு முக்கியமான கேள்வி. உலகத்திலே இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் ஆண்டுதோறும் நோன்பு பிடிக்கிறார்கள். ரமலான் மாதம் வந்துச்சுன்னு வைங்க, அந்த பரபரப்பு நீங்க பார்க்கணுமே, கையில பிடிக்க முடியாது. அதனால வரைக்கும் பள்ளிவாசல் காத்து வாங்கும். ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா படபடையா வந்து இறங்குவாங்க. இந்த உம்மத்துல எங்கே கடந்தது, இவ்வளவு நாளா இவர்கள் எங்கே இருந்தார்கள்? ரமலான் மாசம் பிறந்த உடனே பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா, இது நம்ம மர்க்கஸ் என்பது வேறு. நீங்க வெளிய மர்க்கஸ்களை நீங்க பார்த்தாலும் சரி, வேற மஸ்ஜிதுகளை பார்த்தாலும் சரி, நம்ம ஊர்ல உள்ள பள்ளிவாசலை பார்த்தாலும் சரி, பள்ளிவாசல்கள் என்பது அப்படித்தான் இருக்கும், நிரம்பி வழியும்.
பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. சகர் நேரத்தில் ஒரு பரபரப்பு, இஃப்தார்ல ஒரு பரபரப்பு, ராத்திரி முழுக்க என்ன சுத்திட்டு அலைஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரியா தான் இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட போய் ரமலான்ல நீங்க ஏங்க நோன்பு வைக்கிறீங்க, நோன்புனுடைய நோக்கம் என்ன, எதற்காக இது நமக்கு தரப்பட்டிருக்குன்னு கேளுங்களேன், தெரியாது. இது எதுக்காக எல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம், வைக்க சொன்னாங்க வைக்கிறோம் என்று சொல்வார்கள். அது கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, இந்த நோன்புக்கு தவறான நோக்கங்களையும் சொல்றாங்க. ஆளாளுக்கு மனசுல பட்ட நோக்கங்களையும் சொல்றாங்க. நம்ம நாகுடி ரோட படிப்பார்ல, பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம். இந்த நோன்பு எதுக்காகவா? பசிண்டா என்னன்னு அனைவருக்கும் உணர்த்தக்கூடிய மாதமா. அதாவது எல்லா மக்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏழைகளுடைய கஷ்டம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால பசினா என்னன்னு அனைவருக்கும் உணர்த்துவதற்காகத்தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. பெரும்பாலும் அந்த கருத்தை மக்கள் சொல்றாங்க. இது சரியான ஒரு ரீசன் கிடையாது. இன்னும் ஒண்ணு, இந்த விளக்கத்துல ஒரு முரணும் வரும். இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், அல்லாவும் தூதரும் சொல்லக்கூடிய சட்டங்களிலே முரண்பாடு வராது. இங்க என்ன முரண்பாடு வருது? சரி, எதுக்குங்க நோன்பு? பசியை உணர்றதுக்காக நோன்பு, அதுக்காகவா? அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும்? பணக்காரர்களுக்கே உங்களுக்கு நோன்பு கடமைன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா ஏழை ஆல்ரெடி அவன் பசியத்தானே இருக்கிறான். ஏழைக்கு ஆல்ரெடி பசின்னா என்னன்னு தெரியும். பணக்காரர்கள் நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா பணக்காரர்களே நீங்கள் நோன்பு வைங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன்றான். உங்களுக்கு முன்பிருந்தோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது நம்பிக்கை கொண்டோரே. நம்பிக்கை கொண்டோர்னா யார்? ஏழை, பணக்காரன், ஆண்டி, அரசன் அனைவரும் அதிலே உள்ளடங்குவார்கள். அப்ப இந்த இவர்கள் சொல்லக்கூடிய அந்த நோக்கம் கிடையாது. அப்ப உண்மையான நோக்கம் என்ன? அதை அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். அல்லாஹ்வே ஒரு விஷயத்தை சொல்லும் போது அங்கே போயிட்டு நம்ம விளக்கம் கொடுத்து நிக்க கூடாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அதே வசனத்திலே, குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த லஅல்லக்கும் தத்தகூன் தான் அதுக்குரிய பதில். நீங்கள் இறையச்சம் உடையோராக ஆவதற்காக, பயபக்தி உடையோராக ஆவதற்காக இந்த நோன்பு என்பது உங்களுக்கு விதியாக்கப்பட்டுள்ளது. அப்ப ரமலான் என்பது எதற்கு என்று சொன்னால், இந்த உபவாசம் எதற்கு அப்படின்னா, நமக்கு இறையச்சத்தை இது தரும். இறைவனை நாம் அஞ்சி நடப்பதற்கு, நாம் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்பற்றுவதற்கு தக்குவா என்பது ரொம்ப அவசியம். இறை அச்சம் இருந்தால்தான் ஒரு மனிதனால் மார்க்கத்தை பின்பற்ற முடியும். நல்ல விஷயங்களை எத்தனை விஷயங்கள் சொல்லலாம், நல்லதுன்னு தெரிஞ்சிட்டா மட்டும் அதை பின்பற்றிடுவாங்களா? நல்லதையும் சொல்ல வேண்டும். இதை நீங்கள் மீறி நடந்தால் உங்களுக்கு விசாரணை இருக்கிறது. அல்லாஹ் உங்களை மறுமையிலே பிடிப்பான், கேள்வி கேட்பான், நரகத்திலே உங்களை போட்டு வாட்டி வதக்குவான் என்று சொல்லும் போதுதான் மனிதர்கள் அதை அஞ்சி நடப்பார்கள். எனவே இறை அச்சம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய மக்களுக்கு இந்த நோன்பு என்பது இறை அச்சத்திற்காகத்தான் என்பதே தெரியாது.
ஒன்றை சிந்தித்து பாருங்கள், ஒரு காரியத்தை நோக்கம் தெரியாமல் செய்யலாமா? அது சரியாகுமா? அல்லாஹ் நமக்கு ஒரு வணக்கத்தை தந்திருக்கிறான்னா அதை அறிஞ்சு புரிஞ்சுதான் நம்ம செய்யணும். நோக்கத்தையே புரியாமல் செய்வது எப்படி? ஒரு உதாரணம் சொல்வார்கள். ஒரு ஊரிலே ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சிறுவன் மாத்திரை மருந்து சாப்பிட மாட்டான். எவ்வளவோ முறைகள்ல மாத்திரையை கொடுத்து பார்க்கறாங்க, அந்த பையன் சாப்பிடறது இல்ல. அப்ப அந்த பையனுடைய தந்தை ஒரு தந்திரம் செய்கிறார். ஒரு வாழைப்பழம் வாங்கி வந்து அந்த வாழைப்பழத்துக்குள்ளே அந்த மாத்திரையை உள்ள அமுக்கிட்டார். அவன்கிட்ட போய் மாத்திரை சாப்பிடுன்னு சொல்லாம பழம் சாப்பிடுத்தா அப்படின்னு போயிட்டார். இவனும் பழம் சாப்பிட்டான். கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து மகனிடத்திலே கேட்கின்றார், என்னப்பா பழம் சாப்பிட்டியா? அத்தா அந்த பழத்தை சாப்பிட்டேன், பழம் நல்லா இருந்தது, உள்ள உள்ள விதை மட்டும் கசப்பா இருந்துச்சு, துப்பிட்டேன்னு இருக்கிறான் அவன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இவர் பழம் கொடுத்த நோக்கமே மாத்திரைக்காகத்தான். அவன் மாத்திரையை மட்டும் துப்பிட்டு பழத்தை உள்ள அனுப்பி இருக்கிறான். இது நோக்கத்துக்கே முரணா இருக்குதா இல்லையா? அது போல இரையச்சம் என்கின்ற ஒன்றை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நோன்பின் மூலமாக பயிற்சி அளிக்கிறான் என்றால் அந்த இரையச்சத்தை பற்றி அறியாமல் பசியும் கட்டியும் பட்டியுமா கிடந்து நமக்கு எதாவது நன்மை கிடைக்குமா? ஒரு நன்மையும் கிடைக்க போவது கிடையாது. அப்ப இந்த நோன்பினுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரையச்சத்தை தருவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ரமலானிற்கு நிறைய சிறப்புகளை இந்த நோன்பிலே, இந்த நோன்பு மாதத்திலே நிறைய சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கின்றான். இதா தகல ரமலான் ஃபுத்திகத் அபுவாபுல் ஜன்னா வ ஹுல்லிகத் அபுவாபு ஜஹன்னம் வ சுல்சிலத்து ஷயாத்தீன். ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் கதவுகள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டு விடுகின்றார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை நம்ம உண்மையிலே பார்க்கின்றோம். இந்த ரமலான் மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த ஷைத்தானிய தாக்கங்கள் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால வரைக்கும் டாஸ்மாக்ல நின்னவெல்லாம் அன்னைக்கு பார்த்தா ஏரியா மாசுக்கு வந்துடுறான். பள்ளியாசல்ல வந்து தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்க மக்கள் கூட்டம் படையெடுத்து வருவதை பார்க்கின்றோம். அப்ப இந்த ஒரு சிறப்பு ரமலான் மாதத்திற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். இந்த ரமலான் மாதத்திலே நாம் வைக்கக்கூடிய நோன்பிற்கு பலவிதமான கூலிகளை அல்லாஹ் தருகின்றான். நாம் நோன்பு வைத்துக் கொண்டு பல நன்மைகள் புரியக்கூடிய நேரத்திலே அதற்கு பல மடங்காக நமக்கு கூலி தரப்படுது. குறிப்பாக இந்த இரவு தொழுகையெல்லாம் தொழுகிறோம் இல்லையா? பொதுவாக இரவு தொழுகை என்பது ரமலானுக்கு மட்டும் உண்டான வணக்கம் கிடையாது. சிலர் அப்படி தப்பா நினைக்க கூடும். ரமலான் வந்தவன தராவீக்கு வர்றாங்க, தகஜத்துக்கு வர்றாங்க, மற்ற மாசங்கள்ல வர்றதில்லைன்னா தகஜத்து என்பது ரமலானுக்கு மட்டும் உரியது கிடையாது, எல்லா நாளுக்கும் உள்ளதுதான். ரமலான்ல மக்கள் அதுக்கு தயாராக இருக்கிறாங்க அந்த அடிப்படையில அது போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்ப இந்த இரவு தொழுகிறோம் இல்லையா, இதற்கு அல்லாஹ்விடத்திலே நமக்கு நன்மை இருக்கிறது. மன்காம ரமலான் ஈமானன் வக்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவர் ஒருவர் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி பல நன்மைகளை நாம் ரமலானிலே பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக வணக்கம் புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுவும் தர்மங்கள் செய்வதை பொறுத்தவரை தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்றை போல, நிற்காமல் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய காற்றை போல தர்மத்தை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க என்று வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கின்றோம். அப்ப இந்த ரமலானுடைய மாதம் என்பது நன்மைகளை நாம் அதிகமாக அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதம். எனவே நாம் இதுல அதிகமான வணக்கங்களை புரிவதற்கு நாம் தயாராக வேண்டும். அந்த நியத்தை முதல்ல நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படை. இன்னும் ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த நோயாளி அந்த நோம்பாளியினுடைய வாயிலிருந்து வருது பாத்தீங்களா? பொதுவாக அந்த ஒரு வழக்கம் உண்டு, நோன்பினால் நோயினால் மெலிவதை விட நோன்பினால் மெலிவது சிறந்தது அப்படிம்பாங்க. சில பேருக்கு நோன்பு வைக்கிறதுனால பல உடல்நல குறைவுலாம் கூட சில ஏற்படும். ரொம்ப பாதிப்பாக இருந்தால் அவங்க அந்த நோன்பை விட்டுக்கிறலாம். அந்த சலுகையெல்லாம் நமக்கு தரப்பட்டிருக்கு. சில பேர் நிரந்தர நோயாளிகளாக இருப்பார்கள், சுகர் இருக்கும், அல்லது மிகப்பெரிய வயிற்றுக் கோளாறு உள்ளவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு நேரத்துக்கு மாத்திரை மருந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்ப அது மாதிரி நபர்களாக இருந்தால் அவங்க ஒரு தற்காலிக நோயாக இருந்தால் அதை அப்போதைக்கு விட்டுட்டு பிறகு அந்த நோன்பை அவங்க வச்சுக்கலாம். நிரந்தரமான நோயாக இருந்தால் அவங்களுக்கு நோன்பு கடமை கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே சக்தியை கவனிச்சு தான் இஸ்லாம் அவர்களுக்கு சட்டங்களை சொல்கிறது. அதை நம்ம இந்த நேரத்தில் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நோன்பாளி நோன்பு வச்சிருக்கும் போது சில உபாதைகள் இயற்கையிலே ஏற்படும். அதுல குறிப்பாக நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால வாயிலிருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும். அது வயிற்றிலிருந்து வரக்கூடிய ஒரு வாடை. அது நமக்கு கொஞ்சம் அருவருக்கத்தக்கதாக கூட இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறான்? ஃபமிசாயிம், ஒரு நோன்பாளினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு கெட்ட வாடைன்னு கருதப்படுதே அந்த வாடை அத்தியபு இந்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க், அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விடவும் அது சிறந்த ஒன்றாகும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் சில பேர் இது தவறாக புரிஞ்சு கொண்டு பல்லு விளக்க கூடாதும்பாங்க. ரமலான் மாசத்துல நீங்க பல்லு விளக்காதீங்க, ஏன்னு சொன்னா அது வாயில உள்ள வாடை போயிரும், ஏன்னா அது கஸ்தூரி வாடை அப்படிங்கிறாங்கல்ல. அது அப்படி இல்லை. அது சொல்ல போனா அது வாயிலிருந்து வர வாடையும் இல்லை, அது மௌத்திலிருந்து வர வாடை இல்லை, அது வௌத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வாடை. அதை வௌத்தை விட்டு நம்ம கழுவிட்டு இருக்க முடியுமா? அது முடியாது இல்ல. அது அப்படி நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்படல. வாயிலிருந்து வரக்கூடிய வாடைன்னா அது இந்த வழியா வருது, நமக்கு இதுதானே என்ட்ரன்ஸ், இதுதானே. அப்ப அது வழியா தான் அது வெளியே வந்தாகணும். நமக்கு அது ஒரு அருவருப்பாக இருந்தால் கூட அல்லாவிடத்திலே அது ஒரு பிரியத்துக்குரிய ஒன்றா இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க.
அப்ப இதெல்லாம் இந்த நோன்பினுடைய சிறப்புகளாக நம்ம பார்க்கின்றோம். அசியாமு ஜுன்னத்துன், இந்த நோன்பு என்பது ஒரு கேடயங்கிறாங்க. நம்மை நரகத்தை விட்டு காக்கக்கூடிய கேடயங்களிலே தர்மம் என்பது ஒரு கேடயம், அதுபோல இந்த நோன்பு என்பதும் ஒரு கேடயம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, இப்ப நோன்பு வைத்து விட்டோம், உபவாசத்தை ஆரம்பிச்சாச்சு, இதை நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அது ஒண்ணு இருக்குது. ஏன்னா நேர நேரத்துக்கு சகருக்கு சாப்பிடுறது, சகருக்கு சாப்பிட்டு வந்து வீட்டுல படுத்துற வேண்டியது, லுகர் தொழுகை கிடையாது, அசர் தொழுகை கிடையாது, இஃப்தார் நேரத்துல மட்டும் எந்திரிச்சு இஃப்தாரை பண்ணிக்க வேண்டியது. இப்படி சில பேர் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, வழக்கமான அவங்களுடைய எல்லா வாழ்க்கையும் இருக்கும். வழக்கமானதுன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி எப்படி தீமைகள் செஞ்சாங்களோ, வியாபாரம் பண்ணுவாரு, ஒரு எடைய 1 கிலோவுக்கு பதிலாக ஒரு 3/4 கிலோ நிறுத்து கொடுத்துருவாரு, ஒரு பொருளை கலந்து பழசையும் புதுசையும் கலந்து ஏமாத்தி விற்பாரு, கலப்படம் பண்ணுவாரு, பித்தலாட்டம் பண்ணுவாரு. இந்த மாதிரி காரியங்கள் செஞ்சா இந்த நோன்பு அவருக்கு பயன் தராது. இதை யாரு சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மல்லம் எத கவுல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு. எவர் ஒருவர் பொய்யான பேச்சுக்களையும் தவறான நடவடிக்கைகளையும் விட்டு விலகிக் கொள்ளவில்லையோ அவர் பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் அல்லாஹ்விற்கு எந்த தேவைகளும் இல்லை. சும்மா ஒரு பசியை மட்டுமே கடந்தார்னு வருமே தவிர நோன்பிற்கான ஒரு கூலி அவருக்கு கிடைக்காது, நோன்பாக எடுத்துக்கொள்ளப்படாது என்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்ப நாம் என்ன செய்யணும்? நாம் நோன்பிலே இருக்கிறோம், நாம் இறைவனுக்காக நம்ம பசித்திருக்கிறோம். அப்ப நாம் சில விஷயங்களை நம்ம பேணுதலோடு நடந்து கொள்ள வேண்டும். சண்டைக்கு வந்தா கூட போகாதீங்கிறாங்க. பொதுவாக ஒருத்தன் வரம்பு மீற நம்மளும் வரம்பு மீறலாம், அடிச்சா அடிக்கலாம் அப்படின்னா நமக்கு மார்க்கத்தில் சட்டம் சொல்லப்பட்டிருந்தா கூட நோன்பு நேரத்தில் ஒரு சண்டைக்கு வர்றான்னா நம்ம திருப்பி சண்டைக்கு போகக்கூடாது. இன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று அவர் சொல்லிவிடட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இப்படி இந்த ரமலான் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன? இது ஒரு ஆன்மீக பயிற்சி, இறை அச்சத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இறையச்சம்னா அது எப்படி இறையச்சத்தை தருது? பிராக்டிக்கலா எங்களுக்கு புரியலையே. ரமலானுக்கு சாப்பிடுறோம், இஃப்தார் பண்றோம், நோன்பு வைக்கிறோம், பகல்ல சாப்பிடுறது இல்ல, இதனால இறையச்சம் கூடிருமா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். இறையச்சம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்ப ரமலானுடைய சட்டங்கள் என்ன, நோன்புடைய சட்டங்கள் என்ன? பகல் நேரத்தில் நாம் நோன்பு பொழுதிலே சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள்னு நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். எந்த ஒரு முஸ்லீமாவது இதை மீறுறாங்களா? பெரும்பாலும் மீற மாட்டாங்க. அப்படி மீறக்கூடியவன் நோன்பே வைக்கவும் மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு வீக்கா இருக்கான்னு வைங்க, நோன்பே வைக்க முடியாதுன்னு போயிடுவான். நோன்பு வைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த சட்டங்களை மீற மாட்டாங்க. வீட்டுல யாருமே இல்லை, மனைவி இல்லை, தாய் தகப்பன் இல்லை, அப்ப ஒரு பொருள் இருக்கிறது சாப்பிட்டுருவாங்களா? ஒரு ஆப்பிள் பழத்தை இருக்கு சாப்பிட முடியுமா? ஆப்பிள்னா கூட கண்டுபிடிச்சிருவாங்க, எங்க 5 ஆப்பிள் இருந்துச்சு 4 தான் இருக்கு, ஒன்னு சின்ட்டியான்னு கேட்டுருவாங்க. இந்த திராட்சை பழத்தை எண்ணி வைக்க முடியுமா?
திராட்சை பழத்தை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க, 4 திராட்சையை அதுல இருந்து எடுத்து வாயில போட்டாரு, அதை எண்ணி வச்சுட்டு போக முடியாது. ஆனா அப்படி யாராவது செய்யறாங்களா? அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு டக்குன்னு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கப்புன்னு அடிக்கிறாங்களா? இல்லை. ஏன்? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். யாருமே நம்மை பார்க்கவில்லை. மனைவி பார்க்கல, அம்மா பார்க்கல, தெரு பார்க்கல, சமுதாயம் பார்க்கல, சிசிடிவி கேமராவோட அந்த இதுக்குள்ள இது வராது என்றாலும் நாம் என்ன உணர்வை பெறுகிறோம்? யாருமே இல்லை என்றாலும், யாருமே நம்மை கண்காணிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான், அல்லாஹ்வுடைய பார்வை நம்மை சூழ்ந்திருக்கிறது என்று நாம் இருக்கிற பாருங்க. இதுதான் இறையச்சம். வேற என்ன இறையச்சம்னா என்ன? அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் என்ற உணர்வு வந்து அதை குடிக்காம இருக்கிறோமே, சாப்பிடாம இருக்கிறோமே, இந்த பயிற்சியை பெற்று இது நமக்கு ஆயுசுக்கும் தொடரணும். எப்படி இந்த காரியத்தை தடை செய்த போது அதை எப்படி முஸ்லிம்கள் செய்யாமல் இருக்கிறாங்களோ அதுபோல மற்ற விஷயங்களையும் அவங்க அல்லாஹ் பத்தி நினைக்கணும். ஒருத்தர் ஏமாத்துறாரு, அவர் இந்த நோம்பு மாசத்துல பயிற்சி பெற்றாரு, ரமலான் மாசம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, ரமலானுக்கு பிறகு அந்த வியாபாரம் பண்ணும் போது அவருக்கு அந்த சிந்தனை வரணும். ஆஹா, ரமலான் நாம் நோன்பு வச்சிருக்கிறோம், எந்த அல்லாஹ் நாம வந்து சாப்பிட்டுருவோமா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருந்தானோ அதே அல்லாஹ் இப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் எப்படி வியாபாரம் புரிகிறோம் என்பதை பார்க்கிறான், நம்முடைய பொருளாதாரத்திலே நேர்மை இருக்கிறதா என்பதை பார்க்கிறான் என்று அவர் தன்னை காத்துக் கொள்வார். அந்த இறை எச்சத்தை அவர் உண்மையாக பெற்றிருந்தால் அது அவரை பண்படுத்தும், அவரை சீர்படுத்தும் என்று இந்த ரமலானுக்கு, இந்த நோன்பிற்கு நிறைய சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். இதெல்லாம் நம்ம கவனத்திலே கொள்ள வேண்டும். அதிலே நிறைய பிதாத்துக்களை மக்கள் செய்யறாங்க. ரமலானுடைய மாதம் என்று கூட பார்க்காமல் அதிலே இஸ்லாத்தில் இல்லாத மூட பழக்க வழக்கங்களை, முன்னோர்கள் சொன்ன கட்டுக்கதைகளை எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் செய்யறாங்க. நீயத்துன்னு சொல்றாங்க, நவைத்து சௌமகதின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஊர்களில் சொல்லுவாங்க. இங்கே நீ பெரும்பாலும் பார்க்க முடியாது. நம்ம ஊர்களில் என்ன செய்வாங்க, ராத்திரி சகர் முடிஞ்சதுக்கு பிறகு நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லு ரமலான ஹாதிகிசனத்தில் இல்லாஹி தாலா, இந்த வருஷத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை நாளை நோக்க அப்படின்னு இருக்கு. கதன்னு என்ன உங்களுக்குலாம் தெரியும் அரபியெல்லாம். கதன்னு என்ன? டுமாரோன்னு அர்த்தம். நாளைன்னு வருது. அப்ப இன்னைக்கு 4 மணி 5 மணிக்கு சாப்பிட்ட நோன்பு எதுக்காக? சகரு, இத நாளை நோன்புக்காக வேண்டி. அப்ப நாளை திங்கக்கிழமை நோன்புக்காக வேண்டி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சாப்பிடுவாங்க. ஒரு கேள்வி எல்லாம் கேட்டோம். கேட்ட உடனே அரபி வச்சுக்கிட்டு தமிழை மட்டும் மாத்திட்டாங்க. அரபி அப்படியே சொல்லிட்டு தமிழை மட்டும் என்ன இன்று பிடிக்க அப்படின்னு மாத்திக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இது ஒண்ணு கிடையவே கிடையாது. நீயத்துனா என்ன? உள்ளத்தால் நினைக்கிறது தான். நம்ம தெரியாம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், சாப்பிடுறதுக்கு சகர் பண்றோம்னு தெரியாதா? இது சொல்லணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அது ஒரு பிதத்து பண்றாங்க. அதே போல அந்த இஃப்தார் நேரத்துல அதுவும் பாத்தீங்கன்னா அந்த டயத்தை வர தாமதப்படுத்திடுவாங்க. நமக்கு சொல்ற மார்க்கம் சொல்ற வழிமுறை என்ன? சகர தாமதப்படுத்துங்க, இஃப்தாரை விரைவுபடுத்துங்க. செய்யறது பூரா ஏற்கு மாறுதான். இவங்க என்ன செய்வாங்க, சகர் நேரத்தை அட்வான்ஸ் பண்ணிட்டு இஃப்தாரை லேட் பண்ணுவாங்க.
டைம் ஆனதுக்கு பிறகு என்ன 5 நிமிஷம் தள்ளி வச்சுக்கிட்டு பேணுதல்ங்கிறது. சரி, பேணுதல் டைம் ஆன உடனேயாவது நோன்பை திறப்பாங்களா? அது பார்த்தீங்கன்னா இவர் ஒரு துவாவை எல்லாம் போட்டு அல்லாஹும்ம லக்க சும்து வபிக்க ஆமன்து வ அலைக்க தவக்கல்து ஃபத்தகப்பல் மின்னி அதை சொல்லி முடிச்சுவாங்களா? அதுக்கு டிரான்ஸ்லேஷன் வேற. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உங்களை கொண்டே ஈமான் கொண்டோம், என்ன உன்னுடைய ரிசுக்கை கொண்டே நாங்கள் நோன்பை திறக்கின்றோம் அப்படின்லாம் கேட்டு ஒரு வழி. அதுக்கு துவா வேற சில ஊர்களை ஓதுறாங்க, செத்து சுண்ணாம்பு ஆயிடுவாங்க அந்த மக்கள் எல்லாம். இப்படியெல்லாம் இழுத்தடிக்கிறாங்க. இதெல்லாம் மார்க்கத்துல கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பிதஅத்துக்கள் இருக்கு ரமலானுடைய மாதத்திலே. நோன்பினுடைய சட்டங்களாக நிறைய இஸ்லாத்திலே இல்லாத பல பழக்க வழக்கங்களை மக்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவை அனைத்தையும் புறக்கணித்து விட்டு அல்லாஹ்வும் தூதரும் நமக்கு எந்த வழியை காட்டி இருக்கிறாங்க அதுதான் மார்க்கம். எல்லாத்துக்கும் சொல்ல வழிகாட்டினாங்களா இல்லையா? அதே அடிப்படையில ரமலானுக்கு நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதை சரியான முறையிலே அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தை நல்ல பயனுள்ள மாதமாக, இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய கொள்ளக்கூடிய மாதமாக, திருக்குர்ஆன் சட்டங்களை அதை அதிகமாக படிக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம மாற வேண்டும். நம்ம அனைவரையும் அல்லாஹ் அப்படி ஆக்குவானாக என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.